ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் வேதத்தின் சட்ட விளக்கம். நம் மதத்துக்கு பிரமாணமான 14 வித்தைகளில் 4 வேதங்களும் 6 வேதாங்கங்களும் போக மீதமுள்ள 4 வேத உபாங்கங்கள் எனப்படுபவை. உப பிளஸ் அங்கம் உபாங்கம். உப என்றால் துணையாக இருப்பது. உப சபாநாயகர் என்றால் சபாநாயகருக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருப்பவர்தானே. இப்படி 6 அங்கங்களுக்கு அப்புறம் வேதத்தின் துணை உறுப்புகளாக உப அங்கங்களாக 4 வருகின்றன. மீமாம்சை, நியாயம், புராணம், தர்மசாஸ்திரம் என்ற நாலுமே இந்த உபாங்கங்கள். மீமாம்சை என்ற வார்த்தையில் மாம் என்பது தாது, சன் என்பது பிரத்யயம், அதாவது விகுதி. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் பூஜித விசாரம். தமிழில் சொல்வதானால் நல்ல விஷயத்தை பற்றிய விசாரணை அல்லது ஆராய்ச்சி. எது பூஜிதம், எது நல்ல விஷயம்? வேதம்தான். வேதத்தை விசாரித்து, அதாவது ஆராய்ந்து அர்த்தத்தை எடுத்துச் சொல்வது மீமாம்சை. நிருக்தத்தில் வேதத்தின் வார்த்தைகளுக்கு மட்டும் டிக்ஷனரி மாதிரி அர்த்தம் கொடுத்திருக்கிறது. மீமாம்சையில் அப்படி இல்லை. மந்திரங்களின் தாத்பரியம் என்ன, உத்தேசம் என்ன என்று ஆராய்ச்சி பண்ணி தீர்மானிப்பது மீமாம்சை சாஸ்திரமே. வேதத்தில் கர்மகாண்டம், ஞானகாண்டம் என்று 2 பாகம் உண்டு என்று முன்பே சொன்னேன். சாகைகளின் முதல் பாகத்தில் வருவதால் கர்ம காண்டத்திற்கு பூர்வ பாகம் என்றும், முடிவில் வருவதால் ஞான காண்டத்துக்கு உத்தர பாகம் என்றும் பெயர். மீமாம்சையில் இப்படி 2 உண்டு, பூர்வ மீமாம்சை, உத்தர மீமாம்சை என்பதாக. கர்மகாண்டத்தில் சொன்ன யஜ்ஞம் முதலான அனுஷ்டானங்களே முக்கியம் என்பது பூர்வ மீமாம்சையின் கொள்கை. ஞானகாண்டத்தில் சொன்ன ஆத்ம சாட்சாத்காரமே முக்கியம் என்பது உத்தர மீமாம்சையின் கொள்கை. உபனிஷத்துகளையும் பிரம்மசூத்திரத்தையும் பற்றி சொல்லும்போதே உத்தர மீமாம்சையை பற்றி சொல்லிவிட்டேன். உத்தர மீமாம்சையான இந்த பிரம்மசூத்திரம், உபனிஷத் இவைகளே பிரம்ம வித்யா என்றும் வேதாந்த மதம் என்றும் சொல்லப்பட்டு அத்வைத விசிஷ்டாத்வைத துவைத சம்பிரதாயங்களுக்கு முக்கியமான ஆதாரங்களாக இருக்கின்றன. பூர்வ மீமாம்சை தான் இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்டுள்ள விஷயம். மீமாம்சை என்றாலே பொதுவில் குறிக்கப்படுவதும் இதுதான். உத்தர மீமாம்சைக்கு வேதாந்தம் என்ற பெயர் பிரபலமாகிவிட்டதால் மீமாம்சை என்பது பூர்வ மீமாம்சைக்கே பெயர் மாதிரி ஆகிவிட்டது. ஆனால் இதை சொல்லும்போதே உத்தர மீமாம்சை சமாச்சாரங்கள் வந்து சேரத்தான் செய்யும். ஒவ்வொரு சாஸ்திரத்துக்கும் சூத்திரம், வார்த்திகம், பாஷ்யம் என்ற மூன்று உண்டு என்று சொல்லி இருக்கிறேன் அல்லவா? இப்படி பூர்வ மீமாம்சைக்கான சூத்திரத்தை செய்தவர் ஜைமினி மகர்ஷி. அதற்கு பாஷ்யக்காரர் சபரசுவாமி என்பவர். வார்த்திகக்காரர் குமாரில பட்டர். குமாரில பட்டரின் பாட்ட தீபிகை இந்த சாஸ்திரத்தின் மிக முக்கியமான நூலாக இருக்கிறது. சாக்ஷாத் குமாரசுவாமியான சுப்பிரமணியரின் அவதாரமே குமாரில பட்டர். மீமாம்சையில் குமாரில பட்டருடைய அபிப்பிராயத்துக்கு சில விஷயங்களில் வித்தியாசமாக பிரபாகரர் என்பவர் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். அதனால் மீமாம்சகர்களின் பாட்டமதம், பிரபாகர மதம் என்று இரண்டு உட்பிரிவு உண்டாயிற்று. இந்த உள் வித்தியாசங்கள் நமக்கு வேண்டாம். ஜெனரலாக இருக்கப்பட்டவைகளையே பார்க்கலாம். குமாரில பட்டர் கொள்கைகளை சொல்கிறதாலேயே ஒரு பிரிவுக்கு பாட்டமதம் என்று பெயர் வந்தது. சூத்திரங்களுக்குள் ஜைமினியின் பூர்வ மீமாம்சா சூத்திரமே மிக பெரியதாக இருக்கிறது. இதிலே 12 அத்தியாயங்கள் உண்டு. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் பல பாதங்களாகவும் ஒவ்வொரு பாதத்தையும் பல அதிகரணங்களாகவும் பிரித்திருக்கிறது. இப்படி 1000 அதிகரணங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு அதிகரணத்தில் ஒவ்வொரு விஷயமாக 1000 விஷயங்களை விசாரம் செய்வது பூர்வ மீமாம்சை. வேத வாக்கியங்களை எடுத்துக்கொண்டு அது விசாரம் செய்யும். வேதம் என்பது ஈஸ்வரன் உண்டாக்கின சட்டம், ஆதி அந்தமில்லாத நித்தியமான சட்டம், இட்டர்னல் லா. நாம் பிரஜைகள், ஈஸ்வரன் நமக்கு அரசன். அவர் பல அதிகாரிகளை ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய ராஜாங்கத்தில் இந்திரன், வாயு, வருணன், அக்னி, யமன், ஈசானன், குபேரன், நிர்ருதி முதலிய அஷ்ட திக்பாலகர்களையும் இன்னும் பல தேவதைகளையும் லோகத்தை சம்ரட்சிக்கும் அதிகாரிகளாக நியமித்திருக்கிறார். அந்த அதிகாரிகள் 14 லோகத்திலும் உள்ள ஜீவராசிகளாகிய பிரஜைகளை ரட்சிப்பதற்கு ஒரு சட்டம் வேண்டும் அல்லவா? அந்த சட்டம்தான் வேதம். அதன்படி பிரஜைகளான நாம் எப்படி நடப்பது, அதிகாரிகள் எப்படி பரிபாலனம் பண்ணுவது என்று ஆராய்ச்சி செய்து அறியலாம். லௌகீகத்தில் இம்மாதிரி சந்தேகம் வந்தால் ஜட்ஜிகள் யோசித்து தீர்ப்பு சொல்லுகிறார்கள், வக்கீல்கள் ஆலோசிக்கிறார்கள். அதுபோல தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணும் வழிகளையெல்லாம் சொல்லும் வேதமாகிற சட்டத்திற்கு அர்த்த நிர்ணயனம் பண்ணினவர் ஜைமினி. அதுதான் மீமாம்சை. ஓர் ஊரில் ஒரு வழக்கு வந்தால் அலகாபாத்தில் இந்த மாதிரி வந்த கேஸில் இந்த மாதிரி தீர்ப்பு செய்திருக்கிறார்கள், பம்பாயில் இப்படி தீர்ப்பு பண்ணினார்கள் என்று தெரிந்து கொண்டு அவைகளை அனுசரித்து தீர்மானம் செய்கிறார்கள். அதுபோல ஓரிடத்தில் அர்த்த நிர்ணயனம் செய்ததை வேறு சில இடங்களில் எடுத்து அமைத்து கொள்ளலாம். இப்படி ஆயிரம் விதமாக விஷயங்களை எடுத்துக்கொண்டு எவ்வளவு யுக்தி உண்டோ அவ்வளவினாலும் ஆக்ஷேபனை செய்து அவ்வளவையும் பூர்வபக்ஷம் செய்து நிர்ணயம் செய்வது மீமாம்சை. முதலில் ஒரு வேத வாக்கியத்தை எடுத்துக்கொள்வது, இரண்டாவது அதன் அர்த்தம் இதுவா என்று கேள்வி, மூன்றாவதாக எதிர்த்தரப்பிலே அர்த்தம் பண்ணுவது, நாலாவதாக இந்த தரப்பை ஆக்ஷேபிப்பது, ஐந்தாவதாக கடைசியில் இதுதான் தாத்பர்யம் என்ற முடிவு பண்ணுவது. ஒவ்வொரு விஷய முடிவும் ஒவ்வொரு அதிகரணமாக இருக்கிறது. ஜைமினி செய்தவை சின்ன சின்ன சூத்திரங்களாக இருக்கின்றன. அந்த சூத்திரங்களின் அபிப்பிராயத்தை விரிவாக விளக்குவது சாபர பாஷ்யம். சபரர் என்பவர் செய்த பாஷ்யம் சாபரம். சபரர் என்று வேடர்களுக்கு பேர் உண்டு. சபரி பூர்வத்தில் வேடஸ்திரீ என்பார்கள். சபரர் ஈஸ்வராம்சம் உடையவர். ஈஸ்வரன் அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுக்க வேடராக வந்தபோது சபரராகி இந்த வார்த்திகம் செய்தார் என்றும் சொல்வதுண்டு. 1000 அதிகரணத்தை உடைமையால் பூர்வ மீமாம்சைக்கு சகசிராதிகாரிணி என்றும் ஒரு பெயர் உண்டு. வேதத்தில் உள்ளவற்றிற்கு அர்த்த நிர்ணயம் செய்கையில் பல வகையாக உள்ள குயுக்திகளை போக்கி நிர்ணயம் செய்வது இது. பூர்வ மீமாம்சை வேதத்தின் பூர்வ காண்டத்திற்கு அர்த்த நிர்ணயம் செய்வது போல உத்தர காண்டமாகிய உபனிஷத்துகளின் அர்த்தத்தை நிர்ணயம் செய்வது உத்தர மீமாம்சை. பரமாத்மாவை பற்றியும் அதனோடு வேறாகாமல் ஒன்றாவதை பற்றியும் இவை போன்ற வேறு பல விஷயங்களைப் பற்றியும் சொல்வது உபனிஷது. இந்த சட்டத்துக்கு பிரம்ம சூத்திரத்தின் மூலம் அர்த்த நிர்ணயம் செய்தவர் வியாசர். இதிலே வேடிக்கை, இப்படி உத்தரமீமாம்சைக்கு சூத்திரக்காரனான வியாசரே பூர்வமீமாம்சை செய்த ஜைமினியின் குருவாக இருக்கிறார். ஞானகாண்டமான உத்தர மீமாம்சைக்கு ஞான, அதாவது அத்வைத மார்க்கப்படியே பூர்ணமாக ஏற்பட்டுள்ள தைத்திரிய பிருகதாரண்யக வார்த்திகத்தை எழுதினவர் யாரென்று பார்த்தால் அவர் பூர்வாசிரமத்தில் ரொம்பவும் தீவிரமான பூர்வ மீமாம்சைக்காரராக இருந்த சுரேஸ்வராச்சாரியாளாக இருக்கிறார். இவரே பிற்பாடு கர்மாவிலிருந்து ஞானத்துக்கு மாறி சங்கராச்சாரியாளின் சிஷ்யராகி ஆச்சாரிய பாஷ்யத்துக்கு வார்த்திகம் எழுதினார். பூர்வாசிரமத்தில் அவருக்கு மண்டன மிஸ்ரர் என்று பெயர். இந்த வியாசர் ஜைமினி இரண்டு பேரையுமே மண்டன மிஸ்ரர் திவச பிராமணர்களாக வைத்து சிரார்த்தம் செய்தபோதுதான் ஆச்சாரியால் அவரிடம் வாதத்துக்கு போனார் என்று கதை. பட்டபாத வார்த்திகத்தின் கருத்துக்களை சுருக்கி திருப்புட்குழி கிருஷ்ணதாத்தாச்சாரியார் எழுதிய பாட்டசாரம் இந்த நூற்றாண்டின் ஆரம்பத்தில் பிரசுரிக்கப்பட்டது. சபரபாஷ்யத்தை விவரித்து லக்ஷ்மிபுரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசாச்சாரியார் சபரபாஷ்ய பூஷணம் என்று ஒரு புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார். இத்துடன் வேதத்தின் சட்ட விளக்கம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.